Senthilvel யாருங்க? Senthilvel யாரு? அவரை எதுக்கு கூப்பிடுறீங்க? நீங்க எதுக்கு அவரை கூப்பிட்டு கருத்து கேக்குறீங்க? அவரை ஏங்க நீங்க கூப்பிடுறீங்க அப்படின்னு புதிய தலைமுறைக்கு அலைபேசியில் அப்படியே கொந்தளிச்சிருக்கிறாரு நம்ம பாரதிய ஜனதா கட்சியினுடைய karu nagarajan அவர்கள். ஆஹ் ஏன் கொந்தளிச்சாரு, எதுக்கு கொந்தளிச்சாரு, ஆஹ் யாரை கூப்பிடணும் ஒரு சேனல், யாரை கூப்பிடக்கூடாது அப்படிங்கறதெல்லாம் இவங்க கிட்ட கேட்டுதான் முடிவு பண்ணுமான்னு எனக்கு தெரியல. அப்படியே கொந்தளிச்சு தள்ளி இருக்கிறாரு ஐயா. அதை பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் விரிவாக பேச இருக்கின்றோம். ஏன் கொந்தளித்தார், புதிய தலைமுறை அலைபேசியில் அவர் பேசியது என்ன என்பதை பற்றி விரிவாக வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கிட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். பொதுவா இப்ப சமீப காலமாக ஊடக விவாதங்களிலும் நான் பங்கெடுத்து வருவதை நண்பர்கள், Tamil Kelvi சொந்தங்கள் அனைவரும் அறிவீர்கள். ஊடக விவாதங்கள்ல நான் ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவா இருப்பேன். நீங்க Tamil Kelvi சொந்தங்கள் பார்த்திருப்பீங்க. யாரையும் ஒருமையில் பேசுவதில்லை, அவமரியாதையாக பேசுவதில்லை, கண்ணிய குறைவாக பேசுவதில்லை. வேற யாரும் பேசும்போது குறுக்கிட்டு என்ன செய்யறதில்ல, வந்து சண்டை போடுறது இல்ல, எதுவும் பேசுறது இல்ல. அவங்க பேசும்போது முழுக்க அவர்களுக்கான நேரத்தை நான் கொடுத்து என் நேரம் வருகின்ற பொழுது மட்டும்தான் என் கருத்தை பதிவு செய்து உண்டு. அதுவும் என்னுடைய கருத்தை மட்டும்தான் நான் பதிவு செய்வேன். இதெல்லாம் ஒருவேளை என்னுடைய கருத்து தவறு என்று அவர்கள் நிரூபிக்கிற பட்சத்துல அதற்காக நான் வந்து திறந்த மனதோடு வருத்தம் தெரிவிக்கவும் தயாராக இருக்கக்கூடிய இந்த அளவுக்கு ஜனநாயக பூர்வமாக இந்த ஜனநாயக நாட்டுல எல்லோருக்கும் கருத்துரிமை இருக்கிறது, எனக்கும் கருத்துரிமை இருக்கிறது. அந்த அடிப்படையில ஊடக விவாதங்களில் நான் நான் நம்புகின்ற கொள்கைகளை, நான் சரி தவறு என்று நினைக்கக்கூடிய கருத்துக்களை நான் முன் வச்சுட்டு வர்றேன். இது எல்லா நண்பர்களுக்கும் தெரியும். மாற்று சித்தாந்தம் கொண்டவர்களிலும் நாகரிகமாக பேசக்கூடிய நண்பர்கள் இருக்கிறார்கள். அது எல்லாருக்கும் இருக்கிறாங்க, எனக்கும் இருக்கிறாங்க. ஆனா என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சமீப காலமாக ஊடக விவாதங்கள்ல நாம சில கேள்விகள் முன்வைக்கின்ற பொழுது அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியல அப்படின்னு சொன்னா கோபம் வந்துருது. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நண்பர்களுக்கு. மற்ற கட்சியை கூட நான் பெருசா சொல்றது இல்லை, பாஜகவை சேர்ந்த அதுலயும் எல்லாரையும் சொல்றது இல்லை, ஒரு சில நண்பர்களுக்கு. நான் எல்லாரையும் மொத்த பாஜக நண்பர்களுக்கும் கூட சொல்லல, ஒரு சில பாஜக நண்பர்களுக்கு கோபம் வந்துருது. அவங்க வந்து கண்ணா அப்படின்னு கோவப்பட்டு சில சமயங்களை பேசிடுறாங்க. இருக்கட்டும். இப்போ அன்னைக்கு புதிய தலைமுறையில் என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, திரு அண்ணாமலை அவர்கள், பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவர், அவர் என்ன பண்ணாரு, அண்ணா பல்கலைக்கழகத்தை பத்தி திடீர்னு தீர்ப்பு வந்து அந்த குற்றவாளி என்று ஞானசேகரனுக்கு நீதிமன்றம் தண்டனையை உறுதி செய்த பிறகு மிக விரைவாக ஐந்து மாதத்தில் இந்த வழக்கை மிக வெற்றிகரமாக நடத்தி முடித்து தமிழ்நாடு அரசு குற்றவாளிக்கு கடும் தண்டனையை பெற்றுக் கொடுத்த பிறகு வெயிட் பண்ணிட்டு அண்ணாமலை சீன்ல வர்றாப்ல. சீன்ல வந்து என்ன சொல்றாரு, சும்மா அவர் வழக்கம் போல இந்த மக்களை ஏமாத்துறதுக்கு ஒண்ணு பண்ணுவார்ல, எடுத்து வச்சுக்கிட்டு இத்தனாம் தேதி இவர் இவருக்கு போன் பண்ணிருக்காரு, இத்தனாம் தேதி அவர் அவருக்கு போன் பண்ணிருக்காரு, அத்தனாம் தேதி இவர் இவருக்கு போன் பண்ணிருக்காரு, இவர் இவருக்கு போன் பண்ணிருக்காரு, இவர் இவருக்கு போன் பண்ணிருக்காரு, எனவே இவருக்கு இவருக்கும் தொடர்புங்கிற மாதிரி ஒரு கான்ஸ்பிரசி தியரிய சொன்னாரு. இதை எல்லா தொலைக்காட்சிகளும் நேரலையில எடுத்தாங்க. அதுவும் அவருடைய உரிமை. ஆட்சி கட்சிக்கு எதிராக ஒரு முன்னாள் மாநில தலைவர், பாஜக மாநில தலைவர் ஒரு குற்றச்சாட்டு சொல்கின்ற பொழுது அதை எடுப்பது ஊடகங்களுடைய கடமை, உரிமை, அதை செய்யறாங்க, அதுலயும் பிரச்சனை இல்லை. இப்ப அப்படி எடுக்கக்கூடிய ஊடகங்கள் என்ன செய்வாங்க, அதற்கு மாற்று கருத்து கேட்பாங்கல்ல. அப்படி மாற்று கருத்து கேட்கின்ற பொழுது எனக்கு அலைபேசியில் புதிய தலைமுறை தொலைக்காட்சியிலிருந்து அழைப்பு வருகிறது. சார் நீங்க சொல்லுங்க சார், அண்ணாமலை இப்படி சொல்லி இருக்கிறார், இதை பற்றி உங்களுடைய பார்வை என்னன்னு என்கிட்ட கேட்கிறாங்க. அப்ப நான் அண்ணாமலை சொன்னதை பத்தி நான் பேசுறேன். நான் என்ன சொன்னேன், இதை பாருங்க, நான் அந்த பேசுனதை அப்படியே உங்களுக்கு சொல்றேன். அண்ணாமலை இப்ப என்ன சொல்றாரு, இந்த சிடிஆர் ரிப்போர்ட்னு கால் ரிப்போர்ட்டை வச்சுட்டு மா சுப்பிரமணியத்தை குற்றம் சாட்டுகிறார், அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களே குற்றம் சாட்டுகிறார். அப்ப நான் ஒரு கேள்வி கேட்டேன், அண்ணாமலை இப்போ ஒன்ன ஒத்துக்கிட்டாரு. என்ன ஒத்துக்கிட்டார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஞானசேகரன் என்ற குற்றவாளியினுடைய செல்போன் அந்த மாணவியை பாலியல் ரீதியாக மிரட்டிய பொழுது ஏரோப்ளேன் மோட்ல, பிளைட் மோடில் தான் இருந்தது என்பது உண்மை என்று அண்ணாமலை இப்போ ஒத்துக்கிட்டார். அதை இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவர் டிவியில பேசும்போது அவரே சொல்றார், ஆமா பிளைட் மோட்ல தான் இருந்துச்சுன்னு ஒத்துக்கிட்டாரு. ஒத்துக்கிட்டு அதற்கு பிறகு என்ன சொல்றாரு, ஆனா அதற்கு பிறகு அது சுவிட்ச் ஆன் ஆன பிறகு, அந்த போன் ஆன் பண்ண பிறகு அந்த போன்ல இருந்து இவருக்கு போன் போயிருக்கு, இவருக்கு போன் போயிருக்குன்னு ஒரு தகவல் சொல்றாரு. இப்ப நான் ஒரு கேள்வி கேட்டேன். முதல்ல ஒண்ணுத்துக்கு வருவோம். இதே அண்ணாமலை, இதே பாஜக, பாஜகவினுடைய முக்கிய தலைவர்கள் நிர்வாகிகள்லாம் ஊடக விவாதங்களிலும் பொதுவெளியிலும் என்ன சொன்னீங்க, இந்த ஞானசேகரன் பிரச்சனை வந்தவுடன் யார் அந்த சார் அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புனீங்க. அங்க அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லை, அவன் பிளைட் மோட்ல தான் செல்போனை வச்சிருந்தான், சும்மா காட்சிக்கும் அந்த மாணவியை மிரட்டுவதற்கு. இப்ப நம்ம ஊர்ல நிறைய பேர் இப்படி பண்ணுவாங்க. நீங்க அந்த வடிவேல் படத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா, ஹலோ ஆஹ் ரெண்டு சிஏ நீங்க அனுப்புறீங்களா, ஆஹ் நான் மூணு எல் அனுப்பணுமா அப்படின்னு பேசுவார் பாத்தீங்களா. அது ஒண்ணுமே இருக்காது, அது வெறும் போனு, வெறும் போனை வச்சுட்டு மிரட்டுவாரு. அதை நம்பி ஒருத்தன் ஏமாந்து என்ன செய்வான், ஒரு செந்தில் தான் வருவார், நடிகர் செந்தில் வருவார். அவர் என்ன பண்ணுவாருன்னா, மூணு சி அப்ப மூணு கோடி, இருபது எல் அப்ப இருபது லட்சம், இருபது லட்சம் கொடுத்தா மூணு கோடி வருதா அப்படின்னு ரூபாய் கொடுத்துட்டு போயிருவாரு. இந்த மாதிரி ஏமாத்துறவங்க ஊர்ல நிறைய பேர் இருப்பாங்க. இந்த இப்ப பேசுறேன், இப்ப நான் மினிஸ்டர் இப்ப பேசுறேன் பாருங்க, இந்த இப்ப போலீஸ்கார்ட்ட பேசுறேன் பாருங்க, இப்ப இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசுறேன்னு சொல்லி அப்பாவி மக்களை ஏமாற்றக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு ஏமாற்றக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜி, இது நம்பியார் காலத்து டெக்னிக், அதை ஞானசேகரன் பயன்படுத்தி இருக்கிறான். அந்த தங்கையை மாணவியை ஏமாற்றுவதற்கு நான் அப்போ சார் ஆமா சார் இந்த அப்படிங்கிற மாதிரி ஏதாவது பேசியிருப்பான். அந்த மாணவியும் தவறு சொல்ல முடியாது. அந்த மாணவி சார் இவங்க சார்னு யார்ட்டையோ பேசினார் சார்னு சொல்றாங்க. அதை எஃப்ஐஆர்ல பதிவு பண்ணி அப்படி சார்னு யார்ட்டையாவது அவன் பேசினானா அது உண்மையானு சயின்டிபிக்கா செக் பண்றாங்க. செக் பண்ணும்போது அவன் போன் பிளைட் மோட்ல இருந்தது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இதை சொன்னதுக்கு எல்லாத்துக்கும் வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சாங்க பாஜகவினர். என்ன சொன்னாங்க, அதெல்லாம் கிடையாது, அது அதை சார்ந்து இருக்கிறது உண்மைன்னு. இப்ப பிளைட் மோட்ல தான் போன் இருந்தது என்பது சயின்டிபிக்கா உறுதி செய்யப்பட்ட பிறகு இதே அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, என்ன சொல்றாரு, பிளைட் மோட்ல தான் இருந்துச்சு உண்மை, ஆனா அதுக்கப்புறம் போன் பண்ணாரு. அப்ப நான் என்ன கேட்டேன் புதிய தலைமுறையில, சரி இப்ப முதல்ல பிளைட் மோட்ல தான் இருந்தது என்று தமிழ்நாடு காவல்துறை சொல்லிய பொழுது அதை ஏற்க மறுத்து நம்பாமல் அதெல்லாம் கிடையாது, மேல யாரோ ஒருத்தர் இருக்கிறாரு, அந்த சார் யாருன்னு கேட்டாங்க இல்ல, அதற்காக அண்ணாமலை பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும். முதல்ல அபாண்டமா ஒரு குற்றச்சாட்டு சொன்னீங்கல்ல சார், நீங்க என்ன பண்றீங்கன்னா பாஜகவுல ஒரு வழக்கம் என்னன்னா போற போக்குல அப்படி குற்றச்சாட்டை சொல்லிக்கிட்டே போறது, அது தப்பா சரியா, அதுக்கு ஆதாரம் இருக்கா இல்லையா எதுவும் கிடையாது, சொல்லிட்டு போயிருவாங்க. அது தப்புன்னு நிரூபணமான மன்னிப்பு கேட்கணும்ல, அதெல்லாம் கிடையாது. அடுத்தது புது குற்றச்சாட்டுக்கு போவாங்க. அப்ப நான் சொன்னேன் முதல்ல இந்த குற்றச்சாட்டுக்கு மன்னிப்பு கேட்கட்டும் அண்ணாமலை அப்படின்னு நான் புதிய தலைமுறையில சொன்னேன். ஒன்று, இதுல என்ன தப்பு இருக்கு? ரைட். ரெண்டாவது நான் என்ன சொன்னேன், உண்மையிலேயே அண்ணாமலைக்கு இந்த மாணவியின் மீது அக்கறை இருந்தால், ஒரு பெண் ஒரு சகோதரி பாதிக்கப்பட்டிருக்கிறாள், அது தவறு அப்படிங்கிறது தான் நோக்கம் என்றால், அந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பது மட்டும்தான் அண்ணாமலையினுடைய நோக்கமாக இருந்தால் என்ன செஞ்சிருக்கணும், பாஜக சார்பிலேயோ அல்லது தன் சார்பிலேயோ இந்த வழக்கில் தன்னையும் ஒரு என்ன செய்யணும், ஒரு மனுதாரராக இணைத்துக் கொண்டு, ஒரு வாதியாக இணைத்துக் கொண்டு நீங்க என்ன செய்யணும், இந்த சிடிஆர் ரிப்போர்ட் அப்படின்னு கால் ரிப்போர்ட், எத்தனை மணிக்கு யார் யாருக்கு போன் முடிச்சுன்னு ஒரு கால் ரிப்போர்ட் எடுத்து நேற்று பேசுறாரு அண்ணாமலை. இந்த ரிப்போர்ட்டை நீதிமன்றத்தில் கொடுத்திருக்கணும். கொடுத்து, கடம் நீதிபதி அவர்களே இந்த மாதிரி எனக்கு ஒரு டவுட் இருக்கு, இந்த இருக்கு சிடிஆர் ரிப்போர்ட், இதன் அடிப்படையில் விசாரிக்கணும் நீதிமன்றத்துல சொல்லியிருந்தீங்கன்னா நீதிமன்றம் விசாரித்து ஒரு முடிவுக்கு வரும். ஆனா கேஸ் நடந்து முடியற வரைக்கும் அமைதியா இருந்துட்டு இப்போ கேஸ் முடிஞ்ச உடனே புதுசா ஒன்ன கொண்டு வருவதனுடைய நோக்கம் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பது இல்லை. இவங்க எல்லாரும் என்ன நினைச்சாங்க தெரியுமா, இந்த கேஸ் இன்னும் சில மாதத்துக்கு நடக்கும், எலெக்ஷன் வரைக்கும் கூட நடக்கும், நடக்க நடக்க நம்ம நினைச்சலாம், இதை வச்சு அப்படியே பொலிட்டிக்கலா நம்ம வந்து ஒரு கெயின், அரசியல் ஆதாயம் எடுக்கலாம் நினைச்சாங்க. ஆனால் தமிழ்நாடு அரசு மிக விரைவாக நம்முடைய மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைமையிலான அரசு, காவல்துறை, வழக்கறிஞர்கள் எல்லோரும் மிக வேகமாக செயல்பட்டு குற்றவாளிக்கு உச்சபட்ச தண்டனையை உறுதி செய்து விட்டார்கள். இப்போ அது பிரச்சனை முடிஞ்சிருச்சா? இப்ப இவங்களுக்கு பதட்டம், என்னடா இது பிரச்சனை முடிஞ்சு போச்சு, அப்ப புதிய பிரச்சனையை ஏற்படுத்தணும். இப்ப சிடிஆர் தூக்கிட்டு வர்றாரு. இப்ப நான் கேட்ட கேள்வி, இவ்வளவு அக்கறை இருக்கிற அண்ணாமலை ஏன் நீதிமன்றத்துல நாடி நீதிமன்றத்தில் தன் தரப்பு விளக்கங்களையும் தன்னிடம் இருக்கும் இது ஆதாரம் என்று அவர் நம்புவாரே என்றால் இதை ஏன் கொடுக்கல? இது அடுத்த கேள்வி. இந்த கேள்வியில ஏதாவது தப்பு இருக்கா? நீங்க சொல்லுங்க, எந்த தப்புன்னு இல்ல. ரைட். அடுத்தது இன்னொரு கேள்வி கேட்டேன். சரி, இவ்வளவு பேசுறாங்களே, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு வாரத்துக்கு முன்னாடி பாஜகவினுடைய காவல்துறை இந்த நாட்டிற்காக பதக்கங்களை குவித்த மல்யுத்த வீராங்கனைகள் பாலியல் தொல்லைக்கு உட்படுத்தப்பட்டதாக போராடினார்கள். யாருக்கு எதிராக குற்றச்சாட்டு? பாஜக எம்பி பிரிஜ்பூஷன் சிங்குக்கு எதிராக குற்றச்சாட்டு. நீதிமன்றம் விசாரித்து பிரிஜ்பூஷன் சிங் நிரபராதி என்று விடுதலை செய்திருந்தால் கூட பரவாயில்லை. ஆனா நீதிமன்றத்துல வழக்கே நடத்தாம பாஜக அரசுடைய காவல்துறையே, ஐயா இதுல எந்த வந்து முகாந்திரமும் இல்ல, இது பொய் குற்றச்சாட்டு என்று நாங்கள் கண்டறிகிறோம், எனவே இந்த வழக்கை முடித்து வைக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்னு நீதிமன்றத்துல காவல்துறை போய் வழக்கை முடிச்சு வைக்க சொல்லிட்டு இதுல எதுவும் விசாரிக்க வேண்டாம்னு வெளியில வந்துட்டீங்க. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அதாவது காவல்துறை முறையாக விசாரித்து குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுத்திருக்கு தமிழ்நாட்டுல, இத ஏத்துக்க மாட்டாங்க பாஜக காவல்துறை. பாஜக அரசு நீதிமன்றத்துல போனா எங்க நம்ம வண்டவாளம் தண்டவாளம் ஏறிடுமோ, பாஜக எம்பி தண்டிக்கப்பட்டு விடுவாரோ என்று அஞ்சி நடுங்கி பயந்து வழக்க நிறுத்தி வைத்து விடுங்கள், போதும் முடிச்சு வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு வழக்க முடிச்சு வச்சுட்டு வருது போலீஸ், பாஜக அரசினுடைய போலீஸ். இவர்களுக்கு என்ன பெண்களின் மீது அக்கறை இருக்கிறது? இது நான் எழுப்புன அந்த தொலைபேசி உரையாடல் எழுப்புன அடுத்த கேள்வி. அதே மாதிரி பில்கிஸ் பானு வழக்கை நான் ஒவ்வொரு முறையும் குறிப்பிடுறேன். அது ஒரு கொடூரமான வழக்குங்க, ரொம்ப கஷ்டம். ஒரு ஐந்து மாத கர்ப்பிணியை கூட்டு பாலியல் உறவு செய்து மூன்று வயது குழந்தையை கொடூரமாக கொன்ற வழக்கு. குற்றவாளிகளை இவங்க சுதந்திர தினத்தன்று விடுதலை செய்தார்கள். அப்ப மற்ற நாள்ல விடுதலை செஞ்சா பரவாயில்லையா? அது இன்னும் கொடுமை. சுதந்திர தினத்தன்று இன்னும் சுதந்திரமா போட்டு விடுதலை செய்யறாங்க. அப்போ இதையும் நான் சுட்டி காட்டுறேன். அதனால இதெல்லாம் பேசுறதுக்கு தகுதி இல்லை என்று சொன்ன பொழுது அந்த அங்கே இருந்த நெறிப்படுத்தக்கூடியவர் சகோதரர் என்ன கேட்டாரு, அதெல்லாம் இருக்கட்டும் சார், பட் வந்து அண்ணாமலை வந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்துல நான் ஆதாரத்தை வெளியிடுவேன் என்று சொல்லி இருக்கிறாரே அப்படின்னு சில கேள்விகளை கேட்டார் இடைமறித்து. நான் அதுக்கும் பதில் சொன்னேன். முதல்ல அண்ணாமலை எதற்கெல்லாம் பதில் சொல்லட்டும், எதற்கெல்லாம் பதில் சொல்லட்டும் தெரியுமா? ரஃபேல் வாட்ச் பில்லுக்கு பதில் சொல்லட்டும். எங்க ரஃபேல் வாட்ச் பில்லு? சரி, நீங்க என்ன சொன்னீங்க? அஇஅதிமுகவின் ஊழல் பட்டியலை வெளியிடுவேன் சொன்னாரா அண்ணாமலை? முதல்ல அதை வெளியிட சொல்லுங்க, வெளியிட சொல்லுங்க, அப்புறம் மத்ததை நம்ம பேசுவோம். அது மட்டுமா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சீமான் பெரியாரை இழிவுபடுத்திய பொழுது சீமான் சொன்னது சரி, அதற்கான ஆதாரங்கள் தன்னிடம் இருக்கின்றன என்று சொன்னவர் அண்ணாமலை. அந்த ஆதாரத்தை நான் வெளியிடுவேன் என்றும் சொன்னார். இப்ப வெளியிட்டுட்டார் அந்த ஆதாரத்தை, அந்த ஆதாரத்தை வெளியிட சொல்லுங்க. அண்ணாமலை என்னைக்குங்க உண்மையை பேசியிருக்கிறாரு? தஞ்சாவூர்ல ஒரு மாணவி திடீரென்று தன்னைத்தானே மாய்த்துக் கொள்ளுகிறாள், குடும்ப சூழல். ஆனா அண்ணாமலை என்ன சொன்னாரு? மத மாற்றத்திற்காக இந்த மாணவி தன்னைத்தானே மாய்த்துக் கொண்டாள், கட்டாய மத மாற்றம் அந்த கிறிஸ்தவ பள்ளியில் நடந்துச்சுன்னு ஒரு குண்டை தூக்கி போட்டாரு. ஒரு வீடியோவை பாதியை வெளியிட்டாங்க. முழுமையான வீடியோ வந்த பிறகு அண்ணாமலை சொன்னது பொய் அப்படின்னு அம்பலமாச்சு. முழுமையான வீடியோ வராம போயிருந்தா போச்சா? அப்ப முழுமையான வீடியோ வந்துச்சு. அப்ப முழுமையான வீடியோ கையில் இருந்து கொண்டு ஊரை ஏமாத்துறதுக்கு அதை கட் பண்ணி வெட்டி ஒட்டி பாதி வீடியோ வெளியிட்டு தமிழ்நாட்டுல கலவரத்தை ஏற்படுத்த அண்ணாமலை முயற்சி செய்தாரா?
இப்ப இந்த கேள்வியை நான் கேட்டேன். அப்ப நீங்க இப்போ ராணுவ வீரர் வீரர் ஒருவரின் மனைவிக்கே பாதுகாப்பு இல்லைன்னு அண்ணாமலை ஒரு பிரச்சனையை கிளப்பினாரு. அப்புறம் பார்த்தா அந்த ராணுவ வீரர் தரப்பிலும் அவருடைய மனைவி தரப்பிலும் தான் தவறு, ஒரு சொத்து தகராறு, ஒரு இட தகராறு, கடை. இதையும் நான் வந்து என்ன செஞ்சேன், சுட்டி காட்டுறேன். இதெல்லாம் சுட்டி காட்டி இந்த இந்த வழக்குகள் எல்லாம் நீங்க திரும்பி பார்த்தீங்கன்னா தெரியும், அண்ணாமலை என்னது ஒரு பொய் பேசக்கூடியவர், பொய்யர். அவர் என்னங்க உண்மை பேசியிருக்கிறாரு? அவர் அவருக்கும் உண்மைக்கும் ரொம்ப தூரம். எனவே நீங்க வந்து அண்ணாமலை சொன்னதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து என்ன செய்யறேன், புதிய தலைமுறையில பேசுறேன். சரிங்க, உங்க கருத்தை நீங்க சொல்லிட்டீங்கன்னு அந்த நெறியாளர் நன்றி சொல்லி வச்சுட்டு, அடுத்தது இந்த வழக்கை பற்றி அண்ணாமலை தான் அவ்வளவு நேரம் பேசியிருக்காரு, பாஜக தரப்புல தான் பேசியிருக்கிறாங்க, பாஜக சொன்ன குற்றச்சாட்டுக்கு தான் மறுப்பு வாங்குறாங்க. ஆயினும் ஒரு ஊடக கடமையாக அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம ஒரு குற்றச்சாட்டை திருப்பி வச்சிருக்கோம், அதுக்கு பதில் வாங்குவோம்னு நினைச்சு பாஜகவை திருப்பி போன்ல எடுக்கிறாங்க. பாஜக தான் ஏற்கனவே குற்றச்சாட்டி இருக்கு, நான் தான் அதுக்கு மறுப்பு சொல்லியிருக்கேன். இப்ப ஆயினும் நம்மளுடைய கடமை இன்னொரு தரப்பையும் திருப்பியும் பதிவு பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சு அவங்க என்ன செய்யறாங்க, பாஜக தரப்பை கேட்டா அது தப்பு இல்லை, அதுதான் சரி. இந்த கேட்டா இவர் என்ன செய்யணும், என் கேள்விக்கு தானே பதில் சொல்லணும். இவர் என்ன பண்றாரு, வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறார். எடுத்த உடனேயே நெறியாளர் கேட்கிறாரு, சார் Senthil Vel இப்படி சொன்னாரு. யாருங்க செந்தில்வேலன்? செந்தில்வேலன் யார்? அவரை எதுக்கு எல்லாத்துக்கும் கூப்பிடுறீங்க? அவர் ஏன் பேசுறாரு? அவர் எப்படி பேசலாம்? அவருக்கு யாரு பேச அனுமதி கொடுத்தா? யாரு சார் அனுமதி கொடுக்கணும்? மோடியா, அமித்ஷாவா, அண்ணாமலையா, நயினார் நாகேந்திரனா? இந்தியாவிற்கு காந்தியும் எல்லாரும் போராடி இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த பொழுது செக்கிழுத்த செம்மல் வஉசியும் பெருந்தலைவர் காமராஜரும் பசும்பொன் ஐயாவும் காந்தியடிகளும் இல்லையா ஜவஹர்லால் நேருவும் எல்லாம் போராடி இந்திய சுதந்திரத்துக்காக போராடினார்கள் அல்லவா? பூலித்தேவன்ல தொடங்கி இவங்க எல்லாரும் சுதந்திரம் வாங்கி கொடுக்கும்போது ஐம்பது வருஷம் எழுபத்தஞ்சு வருஷம் கழிச்சு பாஜகன்னு ஒரு கட்சி வரும், அவன் மட்டும் பேசட்டும், வேற யாரும் பேசக்கூடாதுன்னு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க. செந்தில்வேலுக்கும் சேர்த்து தான் சார் சுதந்திரம். கேள்விகளை கேட்பது எங்களுடைய கடமை. நீங்க என்ன சொன்னீங்க? நெறியாளராக இருந்து கேள்வி கேட்கின்ற பொழுது ஒரு முத்திரையை குத்துனீங்க. நீங்க நெறியாளராக இருந்துட்டு இதை பேசாதீங்க, பேனலிஸ்டா வந்துட்டு பேசுங்க. நீங்க இப்ப பேனலிஸ்டா வந்து கேள்வி கேட்கும்போது இவரை ஏன் கூப்பிடுறீங்க, இவரை ஏன் பேசுறாருங்கிறீங்க. அப்போ இதை நாம எப்படி எடுத்துக்கிறது? உங்களிடம் கேள்விகளுக்கு பதில் இல்லை, கேள்விக்கு பதில் இல்லை. பயப்படுறியா குமார்னு ஒரு படத்துல கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி தானே கேட்க தோணுது. கேள்விகளுக்கு பதில் இல்லை என்றால் நீங்க என்ன செய்றீங்க?
இவரை ஏன் கூப்பிடுற அவரை ஏன் கூப்பிடுறேன்னு ஆரம்பிக்கிறீங்க. இது இது அறமற்ற ஒன்று. அறத்தோடு நேரடியாக நேருக்கு நேர் விவாதிப்போம், பொறுமையா விவாதிப்போம், அபியூசிவ் லாங்குவேஜ் இல்லாம ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை ஆதாரங்களோடு வைத்து விவாதிப்போம். மக்கள் ரெண்டு தரப்பு கருத்தையும் பார்க்கட்டும். என் தரப்பு தவறு என்று நினைக்கக்கூடிய மக்கள் உங்க கருத்தை ஏத்துக்கட்டும், உங்க கருத்து தவறு என்று நினைக்கக்கூடிய மக்கள் என் தரப்பை ஏற்றுக்கட்டும். இதான ஜனநாயகம். அல்லது நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு ஆதாரம் கூட பதில் சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு. அப்போ இந்த மிரட்டல் உருட்டல் இதுதான் பாஜக எல்லா மாநிலங்களிலும் செய்து வருகிறது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் அவர்களுடைய இந்த மிரட்டல் உருட்டல் எடுபடாமல் இருக்கிறது. மிரட்டல் உருட்டல்லாம் அல்லே. சகோதரர் karu nagarajan அவர்கள் ஆக்கப்பூர்வமான உரையாடலை முன்னெடுக்க, ஏன்னா அவர்லாம் ஒரு சீனியர் பொலிட்டீஷியன், நீண்ட காலமாக அரசியலில் இருக்கக்கூடியவர். ஆக்கப்பூர்வமா விவாதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். ரைட், அடுத்த கட்டத்துக்கு நீங்க எல்லாம் பாஜகவிற்குள்ள போகணும், வளரணும். வளரணும்னா என்ன செய்யணும்? ஆக்கப்பூர்வமான அரசியலை முன்னெடுக்க கற்றுக்கொள்ளுங்கள். அதான் இந்திய ஜனநாயகத்திற்கு நல்லது என்பதை சொல்லி, ஏன் அவரை கூப்பிடுறீங்க இவரை கூப்பிடுறீங்க அப்படிங்கறதெல்லாம் நாளைக்கு காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துச்சுன்னு வைங்க, ஏன் பாஜக கூப்பிடுறீங்கன்னு கேட்டா என்ன ஆகும்? யோசிச்சு பாருங்க. காங்கிரஸ் ஆட்சிக்கு வருது, மாற்று கருத்தே இருக்கக்கூடாது, உங்கள் குரலை எல்லாம் நசுக்கணும்னு நினைச்சா முடியுமா? நான் நெறியாளராக இருக்கின்ற பொழுது பாஜகவும் ஆட்சியில் இருந்திருக்கு, காங்கிரஸ் ஆட்சியில் இருந்திருக்கு. காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த பொழுது இதே டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டவர்கள், ஹெச் ராஜா உள்ளிட்டவர்கள், வானதி சீனிவாசன் உள்ளிட்டவர்கள் காங்கிரசிற்கு எதிராக கொந்தளித்திருக்கிறார்கள் நேரலையில். நான் நெறியாளராக இருந்த அதே அமர்வுலேயே அனுமதிக்கத்தான் செஞ்சோம். காங்கிரஸ்ல இருந்து யார் என்ன செய்யல, இவனையும் கூப்பிடுறேன் அவனையும் கூப்பிடுறேன்னு கேட்கல. ஆனால் என்றைக்கு பாஜக இந்தியாவில் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததோ அன்றிலிருந்து ஊடகங்களை ஊடகங்களில் தங்களுக்கு எதிரான கேள்விகளை கேட்பவர்களை ஏதேனும் ஒரு வகையில் அவருடைய குரல் வலையை நெரிக்கும் முயற்சிகளில் பாஜக தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. இது ஜனநாயகத்திற்கு ஆரோக்கியமான ஒன்று அல்ல என்பதை மட்டும் மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தி, எனக்கும் நான் பேசி எனக்கு அவருக்குமான விவாதமா இல்லை, நான் ஒரு கருத்தை சொல்லிய பிறகு karu nagarajan அலைபேசியில் புதிய தலைமுறைக்கு பேசியது என்ன என்பதை தமிழ் கேள்வியினுடைய ட்விட்டர் பக்கத்துல போட்டிருக்கிறேன். அதை வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அந்த லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க அதையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி, தொடர்ந்து சமரசமின்றி தமிழ்நாட்டிற்காக, தமிழ் சமூகத்திற்காக, நான் சரி என்று நம்பும் கொள்கைகளுக்காக வாதங்களை நாகரிகமாக தரவுகளோடு ஆணித்தரமாக தொடர்ந்து முன்வைப்பேன் என்பதை சொல்லி, ஆக்கப்பூர்வமான உரையாடலுக்கு எதிரணியில் இருப்பவர்களும் தயாராக இருக்க வேண்டும் என்பதை கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.